ஜெகதா,
அட வாங்கண்ணா, வாங்க மண்ணி.
என்ன எப்படி இருக்க? மகா எப்படி இருக்கான்?
ஆ ஆ எல்லாரும் நல்லா இருக்கோம், உட்காருங்கோ. ஏன்னா யாரு வந்திருக்காங்க பாருங்கோ. ஆ என்ன சாப்பிட்றீங்க? காஃபி எடுத்துட்டு வரட்டுமா?
இது பாரு, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். நாங்க ஏன்னா அயலாத்துக்கு வந்திருக்கோம், இப்பதான் ஆத்துல சாப்பிட்டு வரோம். அம்மா, மகா எங்க இருக்கா?
இதோ இதோ வந்துருவார். அண்ணா வாங்கோ அண்ணா. என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரம் வாங்கோண்ணா.
ஏண்டி கத்துற? அப்படி என்ன பகவானா பார்க்க வந்திருக்கார்? ஓ ஓ பார்க்கல அண்ணா. அடடே அண்ணா, மணி நீங்களா? நான் யாரோன்னு நினைச்சு எதையோ சொல்லிட்டேன், சாரி.
பரவாயில்லடா மகா. ஆமா, நீ எப்படி இருக்க? பாக்கறதுக்கு ரொம்ப டல்லா இருக்க. ஆமா, உடம்பு சரியில்லையா?
உடம்பெல்லாம் சரியா தான் இருக்கு. சில பேர் படுத்துற பாட்டுல இந்த மனசு தான். பரவாயில்ல, வியாபாரம்னா அதெல்லாம். ஆமா, என்ன திடீர்னு நீங்க ரெண்டு பேருமா எங்காத்துக்கு வந்திருக்கீள்?
என்ன ஜெகதானி, மகாவண்ட ஒண்ணுமே சொல்லலையா? உமாவுக்கு நிச்சயதார்த்தம், அதான் மொத பத்திரிக்கை உனக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக வந்திருக்கோம்.
அப்படியா மணி, ரொம்ப சந்தோஷம். மாப்பிள்ளை என்ன பண்றார்? பேங்கா, ஐஏஎஸ்ஆ, சாஃப்ட்வேரா, பிசினஸா, ஃபாரினா, லோக்கலா, எங்க?
என்ன மகா தெரியாத மாதிரி கேட்கிற? மாப்பிள்ள பரத், நீதானடா அவ காதல பத்தி என்கிட்ட சொன்ன? உமா மேல இருக்கிற அக்கறைனாலதான் அவ காதல பத்தி என்கிட்ட சொன்ன.
சொன்னேன் சொன்னேன்.
உன் வாய் முகூர்த்தம் அவனே மாப்பிள்ளையா நிச்சயமாயிடுத்து.
ஓ
உமா யாரு? உன் பொண்ணு மாதிரி. அவ விருப்பத்தை நிறைவேற்றுறது நம்ம கடமை இல்லையா?
ஆமாம், கடமை தான். பின்ன சரி, இருந்தாலும் அவன் இந்த ஒரு சினிமாக்காரனாச்சே, நம்ம ஸ்டேட்டஸுக்கு குடும்பத்துக்கு சரி வருமா?
டேய், அவனும் நம்மள மாதிரி பெரிய குடும்பம் தான். இப்ப பெரிய டைரக்டர் ஆயிட்டான். எடுத்த முதல் படமே 100 டேஸ் தாண்டி ஓடிட்டு இருக்கு.
அதுக்கு என்னன்னா, இந்த காலத்துல சில குப்பை படம் கூட 100 நாள் ஓடின்னு இருக்கு. மக்களுக்கு எங்க சாய்ஸா இருக்கு, கண்டதை போய் பார்த்து தொலைச்சுன்னு இருக்கா. வேற என்ன?
ஆ மன்னி, எப்ப நிச்சயதார்த்தம்? நம்ம ஊர்லயா இல்ல இங்கேயேவா?
இங்கதான் வச்சிருக்கோம். வர வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம். அன்னைக்கே கல்யாண தேதியும் குறிச்சிடலான் இருக்கோம்.
டேய், இத பாரு, ஜெகதா குழந்தைகளோட 2 நாளைக்கு முன்னாடி ஆத்துக்கு வந்துடணும். நிறைய வேலைகள் கிடக்கு, எல்லாத்தையும் முன்னாடி நின்று நீ தான் பாத்துக்கணும், புரியுறதா? இந்த பார், நம்ம ஆத்துல நடக்கக்கூடிய முதல் கல்யாணம், அதை ஞாபகத்துல வச்சுக்கோ சொல்லிட்டேன்.
அது வந்துன்னா எனக்கு குவாரியில் ஒரு முக்கியமான டெண்டர், அதான்.
டேய், என்னடா பேசுற? உன் வேலையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வை. அது இதுன்னு சாக்கு சொல்லிட்டு வராம இருந்துடாது.
ஏ அது
மகாவை என்ன மிரட்டுறேள்? மகா, உன்னால முன்னாடியே வர முடியலன்னு வச்சுக்கோ, நிச்சயத்தன்னைக்கு கண்டிப்பா வந்துடு. ஆனா ஜெகதாவை மட்டும் கொஞ்சம் முன்னாடி அனுப்பி வை.
அதுக்கு என்ன பேஷா.
இந்தாப்பா, அவசியம் நீ வந்துடணும்.
ஆ ஆ
சாக்கு போக்கு சொல்லிடாத, நாங்க கிளம்புறோம். 3 நாள் முன்னாடி வரத்துக்கு முயற்சி பண்ணு.
ஆ கண்டிப்பா.
என்ன, கிளம்பலாமா?
போயிட்டு வரோம் மகா.
ஆ வாங்க. ஓ ஆ அனுப்பிச்சிடுவாமா.
ஜெகதா போயிட்டு வரேம்மா.
வரேம்மா.
ஆ.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள் மேடம், உங்க நிச்சயதார்த்தத்துக்கும் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்ல நீங்க ஜெயிக்க போறதுக்கும்.
Thanks. ஃபேமிலியோட கண்டிப்பா வரணும், சரியா?
கண்டிப்பா மேடம்.
சரி, சித்தப்பா மேல இருந்த கோவம் போயிடுச்சா இல்ல?
இல்ல மேடம், நீங்க அட்வைஸ் பண்ண அடுத்த நிமிஷமே போயிடுச்சு. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. கெட்ட விஷயங்களை அப்போய் மறந்துடணும், இல்லைன்னா அது வைரஸ் மாதிரி பரவி நம்மளே அழிச்சிரும் மேடம்.
சரியா சொன்னீங்க சார். சரி, ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் என்னைக்கு?
மேடம், அதை பத்தி சொல்லதான் நான் வந்தேன். நாளைக்கு மறுநாள் ஜட்ஜ்மெண்ட், அதாவது உங்க நிச்சயம் முடிஞ்ச மறுநாள். நீங்க மறக்காம வந்துருங்க.
கண்டிப்பா வந்துடுறேன்.
உமா மேடம், உங்க சித்தப்பா மகாலிங்க ஐயரை போய் பார்த்தேன்.
மகாலிங்கத்தை போய் பாத்தீங்களா?
ஆமா மேடம், போய் பார்த்தேன். ஆனா சண்டை போட இல்லை, சமாதானம் பேச. அன்னைக்கு குருஷேத்திர யுத்தம் பேரழிவுன்னு நீங்க சொன்னீங்க. கிருஷ்ண பரமாத்மா யுத்தத்துக்கு முன்னாடி கௌரவர்கிட்ட சமாதானம் பேச தூது போனாரு. அவர் சொன்னதை அவங்க கேட்காதாலதான் யுத்தமே நடந்தது. அதே மாதிரி நானும் உங்க சார்பா உங்க சித்தப்பா கிட்ட சமாதானம் பேச தூது போனேன்.
என்னாச்சு? அவரு தான் பண்ண தப்ப உணர்ந்தாரா? ஃபீல் பண்ணாரா?
தெரியல மேடம், ஆனா நான் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு வந்துட்டேன். நானும் அனந்தகிருஷ்ணனும் ஃப்ரெண்ட்ஸுங்கிறதுல இருந்து நீங்க அவரை அழிக்க கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணீங்களே, அது வரைக்கும் எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லிட்டேன். நான் சொன்னதை கேட்டு திருந்தினா உண்டு, இல்லைன்னா அவரோட அழிவை அவரே தேடிப்பாரு.
நிச்சயம் அவர் திருந்துவாரு. என் நிச்சயதார்த்தத்துக்கு அவர் வருவாரு. கண்டிப்பா அவர் வருவாருன்னு நான் நம்புறேன்.
மேடம், சொன்னா நீங்க வருத்தப்படுவீங்க, சொல்லாட்டி அது தப்பாயிரும் மேடம். ஆக்சுவலா நாங்க அங்க போனப்ப அவர் உங்களை அழிச்சிடுவோன்னு ஆவேசமா பேசிட்டு இருந்தாரு. நான் அவர்கிட்ட உங்க நம்பர் 2 அக்கௌண்ட்ஸ் என்கிட்ட தான் இருக்கு, உமா மேடமுக்கு நீங்க ஏதாவது கெடுதல் பண்ண நினைச்சா நான் அதை யூஸ் பண்ணிடுவேன்னு அவரை மிரட்டிட்டு வந்தேன். பயப்படாதீங்க மேடம், நிச்சயம் நான் அதை யூஸ் பண்ண மாட்டேன். மேடம், நீங்க எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க மேடம்.
சரி, என்னை பத்தி அக்கறை எடுத்துக்கிட்டதுக்கு ரொம்ப thanks. கடவுள் இருக்காரு, எல்லாம் பார்த்துப்பாரு. ஆனா நாளைக்கு கண்டிப்பா ஃபேமிலியோட வந்துருங்க, சரியா?
கண்டிப்பா வரேன் மேடம். அப்ப நான் கிளம்புறேன். ம்.
வாங்க.
என்ன லட்சுமணன், நான் சொல்லபடி நிச்சயதார்த்த ஏற்பாடுல பண்ணிட்டு இருக்கல?
நீங்க சொன்ன மாதிரி எல்லா ஏற்பாடையும் பிரமாதமா பண்ணி முடிச்சுட்டேன். நம்ம ஹோட்டல்லே சாப்பாடுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டேன். இந்த அலங்கார வேலையெல்லாம் மாதுவும் ஜானகியும் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கா. இந்த வரவேற்ப பரத் ரசிகர் மன்ற தலைவர் குமார் இருக்கானே, அவன் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கான். அப்புறம் என்ன?
பரவாயில்லையே, அப்போ எனக்கும் லலிதாவுக்கும் எந்த வேலையும் இல்லைன்னு சொல்லுங்க.
ஒரு வேலை இருக்கு, நீங்க வந்து அந்த தட்டை மாத்திக்க வேண்டியதுதான். அந்த ஒரு வேலை தான்.
ஆமா லட்சுமணன் சார், எல்லாருக்கும் பத்திரிகை கொடுத்துட்டேல?
எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்தாச்சு. சில முக்கியமான பட்டவளை நேரில் பார்த்து கூப்பிடணும்.
தெரியும். ஆமா, நீங்க யாரை சொல்லேன்னு எனக்கு புரியுறது. நீங்க எப்போ கொடுக்கணும்னு சொல்லுங்க, நான் போய் கண்டிப்பா கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆமா லட்சுமணன், நிச்சயதார்த்தத்துக்கு யார் யார் வருவாங்கன்னு ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணிடுங்களேன்.
ஏற்கனவே லிஸ்ட் ரெடி பண்ணிட்டேன். இந்த RJ foundation MD mister Rajasekar அவர் வருவார். அப்புறம் நம்ம பரத்தோடைய டைரக்டர் மிஸ்டர் செல்வநாதன் வருவார். அவெல்லாம் ரிசீவ் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. அப்புறம் மாப்பிள்ளை சைட்லேருந்து இந்த தாம்பூலத்தட்டை மாற்றிக்கிறதுக்கு லக்ஷ்மியும் ராஜனும் இருக்கா.
லட்சுமணன், இதெல்லாம் ஒரு சம்பிரதாயத்துக்காக தான். ரெண்டு பேருடைய மனசும் ஒன்றா இணைஞ்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் தேவையே கிடையாது. ஏதோ நம்மளுடைய சந்தோஷத்துக்காக தான் இவ்வளவு ஏற்பாடும். ஒரு நல்ல நாளில் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சா நமக்கு சந்தோஷம் தானே. அதுக்கு தான் இந்த தட்டு மாத்துறது, நாள் குழிக்கிறது எல்லாமே. அதுவும் இல்லாமல் நம்ம காம்பவுண்டில் இருக்கிற எல்லாரும் வந்து கலந்துக்கும் போது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும்.
சரியா சொன்ன நீங்க. அதே நேரத்தில் இந்த காம்பவுண்ட் கிரகப்பிரவேசத்தையும் பேசி ஒரு முடிவு எடுத்துலான்னு இருக்கோம். என்ன யோசிக்கிறேன்? உங்களுக்கு ஒரு ஃப்ளாட் உண்டு அதில். என்ன வரத வேண்டான்னு சொல்லிடாதுங்கோ.
நீங்க எதுக்காக சொல்ல வரீங்கன்னு எனக்கு அண்ணா புரியுறது. கல்யாணம் ஆன அப்புறம் லலிதாவுக்கு பொண்ணை விட்டு பிரிஞ்சிருக்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். பக்கத்தில் இருந்தா அடிக்கடி போய் பார்த்துக்கலாம். அந்த ஒரு எண்ணத்துல தான் நீங்களும் சொல்றேன். ஒரு விதத்தில் அதுவும் கரெக்ட் தான். நிச்சயமா.
பெத்தவாளுக்கு பொண்ணு கல்யாணத்துக்கு அப்புறம் பக்கத்துல இருந்து பார்த்துக்கணும் தானே ஆசை வரும். ஆனா அதுக்கு சமய சந்தர்ப்பம் அமையாது. ஆனா உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் அமையும் போது அதை ஏன் பயன்படுத்திக்க கூடாது நீங்க?
லட்சுமணன் சார், லலிதாவாவது கொஞ்ச காலம் உமாவோட சந்தோஷமா வாழ்ந்திருக்கா. ஆனா நான் உமாவுக்கு நினைவு தெரிய ஆரம்பிச்ச வயசுலயே அவளை விட்டு போயிட்டேன். இப்போ சமீப காலமாக தான் அவ கூட இருக்கேன். அதுவும் எங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள். இப்போதான் அவளோட மனசை நான் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சேன். அவளும் என் மனசை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்கா. இந்த சமயத்துல நான் மட்டும் அவளை பிரிஞ்சு போக ஆசைப்படுவேனா என்ன? இந்த பாருங்க, அவளால எங்களுக்கு தெம்பு, எங்களால அவளுக்கு தெம்பு. இன்னொரு விஷயம், நீங்களே வீடு வேண்டாம்னு சொன்னா கூட நான் விடுறதா இல்லை.
அந்த சான்ஸை அவைல் பண்ணாம சும்மா விடுவாள என்ன?
இது பாருங்க, இதுவே நான் எப்படி சொல்றதுன்னு இருந்தேன். இப்ப நீங்களே கேட்டுட்டேன், நான் சொல்லிட்டேன். பழம் நழுவி பால்ல விழுந்தாச்சு.
என்ன சித்தி, ஃபோன் பண்ணி அவசரமா வர சொன்னீங்க?
ஆமா உமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்காக தான் வர சொன்னேன்.
சரி வாங்க, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்.
இல்ல, ஆத்துல போய் பேச வேண்டிய விஷயம் இல்ல, இங்கதான் பேசணும், இங்கேயே பேசிடலாம்.
அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
உமா, உனக்கு நிச்சயதார்த்தம்னு கேள்விப்பட்ட உடனே நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? இந்த நிச்சயத்துக்கு எப்படியாவது அவரை அழைச்சிட்டு வரணும். அப்படி அவர் வந்தா மனசு மாறி நாம எல்லாரும் மறுபடியும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா இருக்கலாம்னு மனக்கோட்டை கட்டியிருந்தேன். ஆனா அவர் என் ஆசையில கல்லைத்தூக்கி போட்டுட்டார். அது கூட பரவாயில்ல, உன்னை பழி வாங்க போறேன் அது இதுன்னு ஏதோ உளறிண்டு இருக்கார். அவரால் நோக்கி ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.